Rama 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 Rama.
ஸ்ரீராமஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் sriramanavami உற்சவமான Raghavanai Potruvom நிகழ்ச்சியுடைய இந்த பகுதிக்கு உங்கள் எல்லாரையும் நான் welcome பண்ணுறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இன்றைக்கி sriramanavami, அதனால் ஒரு முக்கியமான எபிசோட் இருக்குது, பாதுகா சஹஸ்ரம் அப்படின்னு. Swami Desikan நம்மளுக்கு எத்தனையோ பொக்கிஷங்களை கொடுத்துருக்கார். அதில் ஒரு அற்புதம் தான் பாதுகா சஹஸ்ரம். ஸ்ரீரங்கத்தில் ஒரு நாள் ராத்திரி 3 மணி நேரத்தில் எழுதின அற்புதம் தான், உற்சவம் தான் பாதுகா சஹஸ்ரம். இந்த பாதுகா சஹஸ்ரம்ல ராமர் பாதுகையோடைய முக்கியத்துவத்தை பலவிதமாக அதில் குறிப்பிட்டிருக்கார். அது எல்லாத்தையும் நம்மளுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஸ்லோகத்தை சொல்லி எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கா ஸ்ரீமதி சந்திரவதனா அவர்கள். ஸ்ரீமதி சந்திரவதனா அவர்கள் கதவிருக்ஷாக்கு பரிச்சயமானவா. நம்ம ஏற்கனவே போன வருஷம் sriramanavami உற்சவம், கிருஷ்ண ஜெயந்தி உற்சவம்லலாம் அவளுடைய ஸ்பீச்சை கேட்டிருக்கோம். இன்றைக்கும் ரொம்ப விசேஷமாக அற்புதமான ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்கா. நம்ம எல்லாரும் அவளோட சேர்ந்து பாதுகா சஹஸ்ரம்லேருந்து ராமர் பாதுகை பற்றிய விஷயங்களை அனுபவிக்கலாம்.
வேதாந்த லக்ஷ்மண முனீந்திர கிருபாதபோதம் தத்பாத யுக்ம சரசீரஹ பிருங்கராஜம் த்ரயந்த யுக்ம கிருதபூரி பரிசிரமம் தம் ஸ்ரீரங்க லக்ஷ்மண முனிம் சரணம் பிரபத்யே. ஸ்ரீவராக மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. ஜயத்யாசிரித சந்திராச துவாந்த வித்வம்ச நோதயः பிரபாவான் சீதையா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரः. சந்தः ஸ்ரீரங்க பிருத்வீஷ சரணத்ராண சேகராः ஜயந்தி புவனத்ராண பதபங்கஜ ரேணவः. ததச்ச துவாதசே மாசே சைத்ரே நவமிகே திதோ நக்ஷத்ரே அதிதி தைவத்தே சோச்ச சம்சேஷு பஞ்சஷு கிரகேஷு கர்க்கட்டே லக்னே வாக்பதா விந்துனா சக புரோத்யமானே ஜகநாதம் சர்வலோக நமஸ்கிருதம். கௌசல்யா ஜனயத் ராமம் சர்வலக்ஷண சம்யுதம் விஷ்ணோர் அர்த்த மகாபாகம் புத்திரம் ஐக்ஷ்வாக வர்தனம். 5 கிரகங்கள் உச்சஸ்தானத்திலும் மற்றும் குருவும் சந்திரனும் கூடி பிரகாசிக்க சித்திர மாதம் நவமி திதியில அதித்திய தேவதையாவுடைய புனர்வசு கூடிய சுபதனத்துல கௌசலின் புதல்வனா ராமன் அவதரித்தான். இந்த மகோத்சவத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த தருணத்துல ராமனை விட பிரபாவம் பொருந்திய அவரோட பாதுகைய Swami Desikan ஸ்ரீ பாதுகா சஹஸ்ரம் என்ற அமுத சாகரத்துல கொண்டாடி இருப்பதை அனுபவிக்கலாம். முதல்ல அவதாரிக்கையை பார்க்கலாம். Swami Desikan ஸ்ரீரங்கத்துல வாழ்ந்த காலத்துல ஸ்ரீ ரங்கநாத பாதுகைகளை குறித்து ஸ்ரீ பாதுகா சஹஸ்ரம் என்ற சோஸ்திர மகா காவியத்தை ஏற்றினார். இதுல 1008 ஸ்லோகங்கள் உள்ளன. 32 பிரம்ம வித்தையை ஒட்டி 32 பத்ததிகளாக பிரிச்சிருக்கார். ஆனா 32 பத்ததியிலும் ஞாச வித்யா, அதாவது சரணாகதி வித்யா விவரிச்சிருக்கார்.
இந்த கிரந்தத்தை இரவின் ஒரு யாமத்துல, அதாவது 3 மணி நேரத்துக்குள்ள 1008 ஸ்லோகத்தையும் அனாயாசமா ஏற்றினார். பிரதானமா விபவ அவதாரத்துல ஸ்ரீராமனின் பாதுகையும் அர்ச்சையில் ஸ்ரீ ரங்கநாதனின் பாதுகையான நம்மாழ்வாரையும் சோஸ்திரம் பண்ணியுள்ளார். அதனால இந்த கிரந்தத்தை சேவிச்சா ராமாயணம் மற்றும் திருவாய்மொழி சேவிச்ச பலன் கிடைக்கும் என்று ஆச்சாரியர்கள் கூறுவர். திருவாய்மொழி சேவிக்க முடியாதவாளுக்கும் பெருமாள் திருவடி கிடைக்கணும்னு நம்மாழ்வார் தானே பெருமாள் பாதுகையாக, அதாவது ஷடகோபனாக அவதரித்து அருளினார் என்பதை சமாக்கிய பத்தத்தில திரமிட்டோப நிஷன்னிவேஷ சூன்யான் அபிலக்ஷ்மீ ரமணாய ரோச்சயிஷ்யன் திருவம் ஆவிஷதிஸ்ம பாதுகாத்மா ஷடகோப ஸ்வயமேவ மானனீயான்னு கூறியுள்ளார். ராம அவதாரம் பாதுகையின் மகத்துவத்தை பறைசாற்றுவே என்றும் ஸ்ரீமத் ராமாயணம் பிறந்ததற்கும் பாதுகையே காரணம் என்றும் Swami Desikan வலியுறுத்துகிறார். ராமாயணத்தை பிரதானமா சமர்ப்பண, பிரதிபிரஸ்தான, அதிகார பரிகிரக, அபிஷேக, நிர்யாத்தனா மற்றும் சுபாஷிஷ பத்ததிகளை விவரிச்சிருக்கார். பிரபத்யே பாதுகாம் தேவீம் பரவித்யாம் இவ ஸ்வயம் யாம் அர்ப்பயதி தீனானாம் தயமானோ ஜகத்குருன்னு. ஜகத்திற்கு முதல் குருவான ஸ்ரீமன் நாராயணன் பரம கருணையால அனன்ய கதி இல்லாத நம்மளை போன்ற சேத்தனங்களை காப்பாத்துறதுக்காக பாதுகா தேவிய ஒரு மோட்ச சாதனமா அருளினார். அந்த பாதுகா தேவி தான் சத்தியலோகத்திலேருந்து ஸ்ரீ ரங்கநாதனை ஸ்ரீ ரங்க விமானத்தோட இஷ்வாக்கு குலத்துக்கு பிரசாதமா அயோத்தியைக்கு ஏழை பண்ணிட்டு வந்தா. சரஸ்வதி தேவி வால்மீகிக்கு வாக்கா இருந்து பாதுகையின் பெருமைய முதல் முதல்ல ஸ்ரீமத் ராமாயணத்துல பறைசாற்ற வச்சார். பாதன்யாசம் பிரதம மனகா பாரதி யத்ர சக்ரே யோகக்ஷேமம் சகல ஜகதாம் துவை அதீனம் ச ஜானன்னு. வால்மீகி பகவான் சகல லோகங்களின் யோகக்ஷேமமும் பாதுகையின் அதீனத்தில்தான் என்று ஏதேஹி சர்வலோகஸ்ய யோகக்ஷேமம் பிதாஸ்யதஹன்னு அயோத்தியா காண்டத்துல கூறியிருக்கார். அதே மாதிரி ஸ்ரீராமனுடைய பாதுகைக்கு எல்லையற்ற சக்தி இருக்குன்னு உலகத்துக்கு முதல் உதாரணமாக வாழ்ந்து காட்டியவன் பரதன். பரதாய பரம் நமோஸ்து தஸ்மை பிரதமோதாஹரணாய பக்தி பாஜாம் யது பக்ஞம் அசேஷத பிருத்திவ்யாம் பிரதிதோ ராகவ பாதுகா பிரபாவகன்னு இவர்கள் இருவரையும் கொண்டாடி இருக்கிறார் சுவாமி. விஸ்வாமித்திரர் தன்னோட வேள்வியை காக்க ஸ்ரீராமனையும் லக்ஷ்மணனையும் அழைச்சிட்டு போறார். அந்த யாத்திரையில பாதுகா தேவி ராமன் அகல்யா இருக்கிற இடத்துக்கு அழைச்சிட்டு போறா. இதை சஞ்சார பத்ததியில சஞ்சாரயந்தி பதமன்வதிஷ்டக சகாய கிருத்தியம் மணிபாத ரக்ஷே மாத்தஸ்துவமேகா மனுவம்ச கோப்துஹு கோபாயதோ கௌதம தர்மதாரான்னு கூறுறார். யதேச்சியா ஸ்ரீராமனின் பாதுகை ஒரு கல்லுல பட்டு அது பெண்ணாக மாறுறது.
ஸ்ரீராமனின் பாதுகை துகள்கள் கௌதமரோட சாபத்தினால கல்லான அகல்யாவின் மாசை நீக்கி மகா பதிவிரதையாக்கி கௌதமரிடம் ஒப்படைச்சது. தூசு பட்டா மாசுதானே படியும். ஆனால் பாதுகையின் தூசியால் மாசு நீங்கி எல்லா ரிஷிகளாலும் கொண்டாட தகுந்தவளானாள் அகல்யா. பாதுகை கட்டாட்சம் மகா பாவங்களையும் போக்கும் என்று காட்டியது. இந்த வைபவத்தை பராக பத்ததியில ததா கதா ராகவ பாதரக்ஷே சம்பஷ்ய மானேஷு தபோதனேஷு ஆசீத் அகல்யா தவ பாம்சுலேஷைஹி அபாம் சுலானாம் ஸ்வயம் அக்ரகண்யான்னு ஸ்லோகம் எழுதியிருக்கார் சுவாமி. அப்புறம் வேள்வியை காத்து சிவதனுசை முறிச்சு சீதா பிராட்டிய மிதிலால கல்யாணம் பண்ணிட்டு அயோத்தியா வந்து சுகமாக வாழ்ந்தார்கள். அப்போ கோசல மக்களும் தசரதனும் ஸ்ரீ ராம பட்டாபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணினான். ஆனா அதை கைகேயி ராமன் கிட்டேருந்து பிடுங்கி பரதன் கிட்ட கொடுக்க பார்த்தா. அப்போ யாருமே கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத உத்தமமான பட்டாபிஷேகம் பாதுகைக்கு நடந்தேறியது. இவ்வுலகத்துல தெய்வத்தின் கருத்தை அறிய ஒண்ணாது, அது நினைத்ததே நடக்கும்னு சுபாஷிஷ பத்ததியில ராமே ராஜ்யம் பிதுரபி மதம் சம்மதம் ச பிரஜானாம் மாதா வவ்ரே ததிக பரதே சத்யவாதி ததௌ ச சிந்தாதீத சமஜனி ததா பாதுகாகிராபிஷேகः துர்விஞ்ஞான ஸ்வஹிருதயமஹோ தெய்வமத்திர பிரமாணம்னு தெய்வ சங்கல்பத்தை பத்தி வலியுறுத்தியிருக்கிறார் சுவாமி. பிறகு தசரதர் கைகேயிக்கு கொடுத்த வரத்தை காப்பாத்துறதுக்காக கானகம் போனார் ஸ்ரீராமன் சீதா லக்ஷ்மணனோடு. அப்ப எல்லா சொத்தையும் விட்டுட்டு போனார். ஆனா பாதுகையை மட்டும் சாத்திண்டு போனார். ஸ்ரீராமன் காட்டுக்கு போகும்போது சீதை தான் முன்னே போவதாக சொன்னாள். தர்ப்பத்தினுடைய நுனி முள் இவை கூராக இருந்து பெருமாள் திருவடியை குத்திவிடப் போகிறதுன்னு அவற்றை மிதித்து கொண்டு தான் முன்பு நடப்பதாக பாதுகையின் பொறுப்பை எடுத்துக்கொள்ள அவள் ஆசைப்பட்டாள். இதை சுவாமி சஞ்சார பத்ததியில அக்ரகஸ்தே கமிஷ்யாமி மிருக்னந்தி குஷகண்டகான் இதி சீதாபி யத் விருத்திம் ஈயேஷ பிரணமாமி தாம்னு விவரிச்சிருக்கார். ஸ்ரீராமன் காட்டுல வசிக்கும் போது ரிஷி பத்னிகள் தண்டகாரணத்திலேருந்து புஷ்பங்களை கொண்டு வந்து பாதுகைக்கு சமர்ப்பிச்சாங்களாம். அந்த புஷ்பங்களை தந்த ஆசிரமத்தை விட்டு விலகாமல் இன்னைக்கும் பூஜித்து வருகிறார்களாம். இதை வந்து சுவாமி புஷ்ப பத்ததியில திஷி திஷி முனிபத்னியோ தண்டகாரண்ய பாகே ந ஜஹதி பகுமானான் நூனம் அத்தியாபி மூலம் ரகுபதி பதரக்ஷே துவத்பரிஷ்கார ஹேதோஹோ உபசித குசுமானாம் ஆசிரமானௌகஹானாம்னு எழுதியிருக்கார். பித்ருவாக்கிய பரிபாலனம் பண்றதுக்காக 14 வருஷம் காட்டுல வசிக்க போன ஸ்ரீராமனை பரதன் தன்னால இவ்வளவு பெரிய பாவம் நடந்து விட்டதுன்னு மனம் உடைந்து ராமனை திருப்பி அயோத்தியைக்கு அழைச்சிண்டு வரத்துக்கு வசிஷ்டர் முதலிய ரிஷிகளை முன்னிட்டு கொண்டு சகல பரிவாரங்களுடன் கிளம்பி போய் ராமனின் திருவடிகளில் பிரார்த்தித்தான். ஆனா ராமனோ பரதனுடன் 14 வருஷம் முடியும் வரை வரமாட்டேன் என்றார். அப்ப பரதன் ராம பாதுகைகளை பரம புருஷார்த்தமாக கருதி யாசித்தான். ராமனை விட ராமனின் பாதுகைக்கு பிரபாவம் அதிகம்னு சமர்ப்பண பத்தத்தில காமிக்கிறார். ராமாத்மன பிரதிபதம் மணிபாத ரக்ஷே விஸ்வம்பரஸ்ய வகனேன பரீட்சிதாம் துவாம் விஸ்வஸ்ய தேவி வகனே வினிவேஷயிஷ்யன் விஸ்ரப்த ஏவ பரதோ பவதி யயாச்சேன. இவ்வுலகம் அனைத்தையும் தாங்குற எம்பெருமானே தாங்கும் சாமர்த்தியம் உள்ளதால பாதுகையை ராஜ்ய பரிபாலனத்திற்காக முழு நம்பிக்கையுடன் பரதன் யாசித்தான். ஸ்ரீராமனும் பாதுகையை அடகு வச்சு தன்னை மீட்டுண்டான் பரதன்ட்டேந்து. பாதாவனி பிரபவதோ ஜகதாம் த்ரயாணாம் ராமாத் அபித்வம் அதிகா நியதம் பிரபாவாத் நோச்சேத் கதன்னு பரதஸ்ய தமேவ லிப்சோஹோ பிரத்யாயனம் பரிபணம் பவதி பவித்ரிங்கிற ஸ்லோகத்தில் பாதுகையின் மதிப்பு ஸ்ரீராமனை காட்டிலும் மூவுலங்களிலும் உயர்ந்ததாக இருந்ததால் தானே பரதன் அழகு பொருளாக ஒப்புக்கொண்டான். மற்றும் வசிஷ்டர் வந்து யோகக்ஷேமவகம் சமஸ்த ஜகதாம் யத் தீயதே யோகிபின்னு பாதுகை எல்லா உலகங்களுக்கும் எல்லா க்ஷேமங்களையும் தரும் என்று சொல்ல அந்த பாதுகைகளின் மேலேறி ராமபிரான் சரண நகமணினாம் சந்திரிகா நிர்ஜரேனன்னு தன்னோட நககாந்தி என்ற நிலவொளியால தாமே ஒரு முறை அபிஷேகம் செய்து பரதனின் திருமொழியில் சூட்டினார். பாதுகைய அயோத்தியை கேள பண்ணின்னு வந்த வைபவத்தை பிரதிபிரஸ்தான பத்ததியில சேவிக்கலாம். பரதன் சத்ருஞ்சயன்கிற யானையின் மேல ராம பாதுகையை ஏழை பண்ணினான். உடனே அது சந்தோஷத்தால அதிகமான மதஜலத்தை பெருக்கி பூமிக்கு சந்தன அபிஷேகம் செய்ததாம். வால்மீகியின் சிஷ்யரான பரத்வாஜர் அநேக பதார்த்தங்களை சமர்ப்பித்து மரியாதையுடன் உபச்சாரம் பண்ணினாராம். எதிர்பாராத சரத்காலம் போல பாதுகை திரும்பி வந்து இளம் பெண்களின் கண்ணீரை தொடச்சதாம். பாதுகையானவள் அயோத்தியில நுழைஞ்ச போது மக்கள் பொரியை வாரி இறைத்து மங்களகரமாக வரவேற்றனர். ஸ்ரீராமனையே நேரில் வந்த மாதிரி சந்தோஷமா பார்த்தார்களாம். அயோத்தியாபுர சுந்தரிகள் வந்து எல்லாம் சீதையை பார்ப்பது போல ஔத்சுக்கிய லோலானி விலோச்சனானின்னு பாதுகை ஆசையா கண்ணை ஆட்டி ஆட்டி பார்த்தாளாம்.
கைகேயி கேட்ட வரத்தால ஸ்ரீராமன் பாதுகையோட காட்டுக்கு போன போது மகத்தான இருட்டு அயோத்தியாவை சூழ்ந்தது. பரதன் பாதுகையை கொண்டு வந்து அயோத்தியாவை காப்பாற்றினான். ராமனின் பிரிவை தாங்கின மக்கள் பாதுகையின் பிரிவை தாங்க முடியல. பாதுகா தேவி வாத்சல்யத்தினால திரும்பி வந்ததை ராமன் என்ற ஆண் சிங்கம் ராவணன் என்ற மத யானையை பிளக்க காட்டுக்கு போன உடனே பெண் சிங்கமான பாதுகா வந்து தன் குட்டியான பரதனோட கௌசல்யா குகைக்குள்ள வந்துவிட்டாளாம். சம் உபஸ்திதே பிரதோஷே சஹசா வினிவிருத்திய சித்திரகூட வனாத் அபஜத புனர்ஜன பதம் வத்சம் தேனுரிவ பாதுகே பவதின்னு. மேய்ச்சலுக்கு போன பசுமாடுகள் அஸ்தமிச்ச உடனே கொட்டிலுக்கு வருவது போல ஜனங்கள் இடத்துல உள்ள பாசத்தால சித்திரக்கூடத்திலிருந்து அயோத்தியைக்கு வந்துட்டாள்னு பாதுகா சஹஸ்ரத்துல பிரதிபிரஸ்தான பத்தத்தில கடைசி ஸ்லோகமா சொல்லி நிறைவு பண்றார். பாதுகா பட்டாபிஷேக மகோத்சவத்தை சுவாமி அபிஷேக பத்தத்தில விவரிச்சிருக்கார். ஸ்ரீராமனுடைய திருவடிகளை பட்டாபிஷேகம் ஆனவர்களே தாங்க வேண்டும் என்று பரதன் ஸ்ரீராமனோட ரத்ன சிம்மாசனத்துல பாதுகை எழ பண்ணினார். அதர்வண நிபுணரும் குலகுருவும் ஆன வசிஷ்டர் சூரிய வம்சத்துக்கு ஏற்பட்ட கஷ்டம் போக வேணும்னு அபிஷேக ஜலத்துல தன் வரத மகிமையால அதிக சக்தி ஏத்தினார். ராமன் காட்டுக்கு போறதுக்கு முன்னாடி பாதுகா பட்டாபிஷேகத்திற்கான திரவியங்களை கட்டாட்சித்தார். அந்த மங்கள திரவியங்களை கொண்டும் பாதுகா பட்டாபிஷேக மகோத்சவத்தை வசிஷ்டர் நடத்தி வைத்தார். பாதபாத் உபகிருதா ரகுத்வஹாத் ஆலவாலம் இவ பீட்டம் ஆசிரிதா அபியசேச்சி பவதி தபோதனைஹி பாரிஜாத லதிகேவ பாதுகேன. பாதுகா தேவிய ஸ்ரீராமனுடைய திருவடியிலேந்து எழுந்தருளை பண்ணி சிம்ஹாசனத்துல அமர்த்தி அபிஷேகம் பண்ணினதும் ஒரு கற்பக கொடிய நட்டு ஜலம் சேர்த்த மாதிரி இருந்தது. பட்டாபிஷேகம் பண்ணின உடனே பரதன் பாதுகைக்கு மகுடம் சாத்தினார். அந்த அபிஷேக ஜலம் ராட்சசர்களுக்கு அழுவை கொடுக்கிற சாபஜலமா மாறிடுத்து. சத்துருக்களின் பராக்கிரமம் என்ற நெருப்பை அணைச்சுடுத்து. அயோத்தியா மக்களின் தாப்பம் போய் லங்கா பட்டணத்து பெண்களின் நெஞ்சில நிறைஞ்சது. லங்கா வரோத சுதிருஷாம் ஹிருதயேஷு வாசம்னு. பட்டாபிஷேகம் முடிஞ்ச உடனே லோகத்துல சத்துருக்கள் இல்லாமலும் பாதையில் முள் இல்லாமலும் இருந்தது. அதனால ஸ்ரீராமன் கானகத்துல நினைச்ச இடத்துல சஞ்சாரம் செய்தார். பாதுகா அபிஷ தீர்த்தத்தை தமசா மற்றும் சரயு நதி கடல்ல சேர்த்தன. அதனால தான் சமுத்திரராஜன் மேல கோபம் கொண்டு கடலை வற்ற செய்ய ராமன் விட்ட ஆக்னேயாஸ்திரம் நிஷ்பலமாயிற்று. பாதுகா தேவின் கருணா கட்டாட்சம் பெருமாளின் கோப அக்னியை அடக்கிடுத்து. அபிஷேகம் நடந்த உடனே ஹனுமான் லங்கையை கொளுத்தினார். ஜலத்திலிருந்து அக்னி உண்டாகிறது என்று ரிஷிகளின் வாக்கு உண்மையாயிற்று.
பாதுகா ராஜ மகிமையை பார்க்கலாம். இப்போ அதிகார பரிகிரக பத்ததியில புருஷார்த்த சதுஷ்டயார்த்தினீனாம் பரிஷத்தே மஹிதா வசிஷ்ட முக்கியைஹி கிரய விக்கிரய பட்டணம் பிரஜானாம் அபவத் காஞ்சன பாதுகே ததானீம்னு பாதுகா ராஜ்யம் வந்து சதுர்வித புருஷார்த்தங்களையும் வாங்கவும் விற்கவுமான பட்டணமா இருந்துதான். பரதன் பாதுகையின் பராக்கிரமத்தால மகத அங்க லிங்க தேசத்து சகல சத்துருக்களையும் ஜெயிச்சார். ஸ்ரீராமனுடைய ஆட்சி காலத்துல தன் வர்ணாசிரமத்தை மீறி ஒருவன் தவம் செய்த காரணத்தினால ஒரு குழந்தை இறந்து போயிடுது. பாதுகா ஆட்சி காலத்துல இது போன்ற தோஷம் எதுவும் இல்லை. செல்வத்தை 10 மடங்கா பெருக்கி பாதுகா ராமனிடம் கொடுத்தாளாம். மூச்சிதச்சிரச்சரான் அயத்னதः கோசலான் ஜனபதான் உபாஸ்மஹே ஏஷு காஞ்சன பபுவ வத்சரான் தைவதம் தனுஜ வைரி பாதுகான்னு கோசல தேசத்திலிருந்து ராமன் அண்ட சராசரங்களை வைகுந்தத்துக்கு அழைச்சிட்டு போனது கூட பாதுகா சில வருஷங்கள் கோசல தேசத்தை ஆண்டதுனாலதாங்கிற சுவாமி. ராவணனை வென்று ஸ்ரீராமன் எழுந்தருளும் விஷயத்த ஹனுமான் சீதையிடம் தெரிவித்ததை போல் பாதுகைக்கும் தெரிவித்தான். ஸ்ரீராம பட்டாபிஷேகத்தின் போது பாதுகையை ராமன் திருவடிகளில் பரதன் சாத்தினான். அப்பொழுது ஜெகன்மாதா சீதை பட்டாபிஷேகமான பாதுகைக்கு உரிய மரியாதையை மகான்களின் பதில் செலுத்தினாள். பாதுகையை மறுபடியும் ஸ்ரீராமன் இடத்துல சமர்ப்பிச்சு குற்றமற்ற பரதன் துக்கம் என்ற மகா சமுத்திரத்தை தாண்டினான். சனக சனந்தனாதி யோகிகளாலும் காண இயலாத தாசிய சம்பத்தை பெற்று பக்த சிரோன்மணி ஆனான். சர்வலோக க்ஷேமத்திற்காக பரதன் செய்த பாதுகா பட்டாபிஷேகத்தால தான் பிறகு சுக்ரீவன் மற்றும் விபீஷண பட்டாபிஷேகம், முடிவில் ஸ்ரீராம பட்டாபிஷேகமும் மங்களகரமாய் நடந்தேறியது. சர்வதந்திர ஸ்வதந்திரான சுவாமி தேசிகன் சித்திர பத்ததியில விசித்திரமான பல சித்திரங்களை உள்ளடக்கி ஸ்லோகங்களை அனுகிரகம் பண்ணியிருக்கார். கோமூத்ரிகா பந்தக, சர்வதோபத்ர பந்தக, அஷ்டதல பத்ம பந்தக, ஷரபந்தகன்னு பல பந்தங்களால் அக்ஷரத்தை கோர்த்து ஸ்லோகங்களை சித்திர வடிவில் அமைச்சிருக்கார். அதே மாதிரி அக்ஷரங்களை எதுகை மோனகையோடையும் அமைச்சு ஸ்லோகம் அமைச்சிருக்கார். இன்னும் அதிசயம், ஒரே ஒரு வார்த்தை, அதாவது யான்னு ஒரே ஒரு வார்த்தையை வச்சு ஒரு பூரா ஸ்லோகம் அமைச்சிருக்கார். யா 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 யான்னு. இந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தமும் பூரணமா இருக்கு. எந்த பாதுகை ஆட்சி செஞ்சப்ப வரி வசூலித்ததோ, ஆசிரித்தருடைய சுபத்திற்கானதோ, ஆசிரித்தருக்கு ஞானம் அளிப்பதோ, பாப்பங்களை ஒழிக்க வல்லதோ, பெருமாளோட சஞ்சாரத்திற்காக உள்ளதோ, பெருமாளை நம்ம கிட்ட அழிச்சுண்டு வரதோ, பரம புருஷார்த்தத்தை அடையறதுக்கு சாதனமா இருக்கோ, அது பகவானுக்காக உள்ளதுன்னு.
தீரனும் சுதந்திரனுமான ஸ்ரீராமனின் திருவடியுடன் சஞ்சரிக்கும் பாதுகையானது சந்தோஷத்தால உச்ச ஸ்வரத்துல நாதங்களை எழுப்பி அனைவருக்கும் சந்தோஷம் கொடுக்கும். இந்த வைபவத்தை ஒரு ஸ்லோகமா தாரஸ்வார தரஸ்வர ரசபரரா சாபதாவனி சாரா தீரஸ்வைர் அச்சரஸ்திர ரகுபுர வாசரதி ராமசவான்னு அமைச்சிருக்கார். இந்த ராம பாதுகையானது 8 தாமர தளங்களான ஆன எந்திரத்துல சேவை தரும். இது ஒரு அபூர்வமான சித்திரபந்தம். ஸ்ரீ தேசிகன் பாதுகை ஸ்துதிக்காக தானே கண்டுபிடிச்சு அமைச்சது. சாகேத திராண வேலா ஜனித ததனிஜ பிராங்கண ஸ்ரீபிரபாசா சாபா பிரஸ்ரீரட்டவ்யாம் இமயம் அமயம் இவ்யாபதுச்சேதிலாசா சாலாதிச்சேத திக்மா அவருருவஹ ஹ்ரீகரஸ்யாம ராசா சா ராமஸ்யாங்கிரிமப்யா ஜதினன நச்சிஜ ஸ்தூலமுத்ராத்த கேசாங்கிற ஸ்லோகத்துல அயோத்தியா ராஜ்யத்தை பாதுகை ஆண்டப்போ செல்வம் செழிப்பு நிறைஞ்சு இருந்தது. ஞான செல்வத்துக்கும் ஒரு குறையும் இல்லை. வசிஷ்டர் முதலிய ரிஷிகள் இருந்ததுனால வேத சம்பத்தும் நிறைஞ்சு இருந்தது. அதே மாதிரி தண்ட காரண்யத்துல சஞ்சரிச்சப்போ காட்டுல முனிவர்களோட விசேஷ ஆபத்துகளையும் போக்கெடுத்தோம். அப்படிப்பட்ட கருணையின் வடிவமான பாதுகை நமக்காக புருஷகாரம் செய்யறது. இந்த ஸ்லோகத்தை அஷ்டதல பத்ம வடிவில் அமைச்சிருக்கார் சுவாமி. அது மட்டும் இல்லாம இந்த கிரந்தத்தையே பாதுகைக்கு சமர்ப்பிக்கிறார் சுவாமி. 8 இதழ்களின் நுனியில் உள்ள அக்ஷரங்களை கோர்த்து படிச்சா வேங்கடபதி கமலம்னு திருமலை அப்பன் திருவடி தாமரை என்றும் அதில் தன் திருநாமத்தையும் சேர்த்து சமர்ப்பிச்சிருக்கார். இது அதிமானுஷ்யமான சாதனை. நம்ம பார்த்தது சாகரத்தோட ஒரு பூந்து. பிரபாவ பத்ததியில நிசேஷமம் பரதலம் யதி பத்ரிகா ஸ்யாத் சப்தார்ணவி யதி சமேத்ய மஷி பவித்ரி வக்த்ரா சஹஸ்ரவதன புருஷஸ்வயம் சேத் லிக்கேத ரங்கபதி பாதுகையோ பிரபாவன. பாதுகையின் பிரபாவம் அளவற்றது. ஒருவேளை ஆகாயத்தை காகிதமாகவும் 7 சமுத்திரங்களை மையாகவும் 1000 திருவாய் உடைய எம்பெருமானே சொல்பவராகவும் இருந்தால் அதன் பிரபாவத்தை எழுதலாம்ங்கிறார். சுவாமி தேசிகனின் பிரபாவமும் அப்படியே நம்மளால விவரிக்க முடியாது. அதனால சுவாமியின் திருவடிக்கு பல்லாண்டு பாடி வால்மீக சம்பவ கிரான சுவாமியே சாதித்த இந்த ஸ்ரீமத் ராமாயணத்துக்கு சமமான இந்த நித்திய பாராயண கிரந்தமான பாதுகா சாஸ்திரத்தை சேவிச்சு சுவாமியோட கருணா கட்டாட்சத்துக்கு பாத்திரமாகும். ஜெயதி யதிராஜ சூக்திஹி ஜெயதி முகுந்தஸ்ய பாதுகா யுகலி தத் உபயதனாஸ்திரிவேதீம் அவந்தியந்தோ ஜெயந்தி புவி சந்தஹ.
மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தயே சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம். மங்களாசாசனபரைர் மதாச்சாரிய புரோகமைஹி சர்வை சபூர்வை ஆச்சாரியைஹி சத்கிருதாயாஸ்து மங்களம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.
Thank you very much to Srimati Chandravadana and இதை அமைச்சு கொடுத்த ஸ்ரீமதி ஆனந்தி ரமேஷ் அவர்களுக்கும் Katha Viruksha சார்பாக நன்றிகள், நமஸ்காரங்கள். ஸ்ரீராமநவமி அன்னைக்கு இவ்வளோ விசேஷமான ஒரு எபிசோடை எங்கள் எல்லாரும் அனுபவிச்சிருக்கோம். அந்த கொடுப்பனையை உங்கள் மூலியமாக பெருமாள் எங்கள் எல்லாருக்கும் கொடுத்துருக்கார் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை, அவ்வளவு அற்புதமாக இருந்தது. நீங்கள் ஸ்லோகங்கள் சொன்னது, அதுக்கான விளக்கங்கள், பாதுகா பட்டாபிஷேகம், பெருமாளுடைய பாதுகை எவ்வளவு முக்கியம், எவ்வளவு நன்மைகளை அளிக்கும், இது எல்லாத்தையும் நாங்கள் இன்றைக்கி தெரிஞ்சுட்டோம். இதே மாதிரி இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் உங்ககிட்டேருந்து தெரிஞ்சுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே ஆசைப்படுறோம். சீதா சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, இளைய பெருமாள் லக்ஷ்மணன், ஆஞ்சநேயர், ஆழ்வார் ஆச்சாரியர்கள் எல்லாருடைய அனுகிரகமும் உங்கள் கூட எப்பயுமே இருந்துட்டே இருக்கணும்னு நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். Viewers and audience, this was definitely a special treat on Sri Ramanavami day. நீங்கள் எல்லாருமே இதை ரொம்ப நன்னா அனுபவிச்சுருப்பேள் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாரோடையும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கணும். நம்ம எல்லாரும் நன்னா இருக்கணும், லோகக்ஷேமமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். கதவிருக்ஷாவின் ஸ்ரீராமநவமி உற்சவமான Raghavanai Potruvom இன்றைய எபிசோட் இங்கே முடியறது. நாளையிலேருந்து ஆழ்வார்கள் எப்படி ராமரை அனுபவிச்சிருக்கா அப்படின்றத நம்ம எல்லாரும் கேட்க போகிறோம். யார் சொல்ல போகிறா? எல்லாருக்கும் தெரிஞ்சவா தான். கெஸ் பண்ணிகிட்டே இருங்கோ. உங்கள் எல்லாரையும் நான் மறுபடியும் சந்திக்கிறேன்.
அது வரைக்கும் நமஸ்காரம்.